Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு வைரலாக போயின்னு இருக்கு. எல்லாரும் அதை பத்தி பேசுறாங்கன்னா உடனே அது உண்மையா ஆயிடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதே சமயம் அது எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான இஷ்யூன்றதுன்னு பார்க்கணும். ஸோ நேற்று நான் வந்து பேசியிருந்தேன், இந்த மாதிரி ரஜினி சார் படம் அநேகமாக தீபாவளிக்கு தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி நான் பேசியிருந்தேன். அதே போல இந்த படத்தை வந்து இப்போ சன் பிக்சர்ஸ் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி பேசியிருந்தேன். ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, தலைவர் வந்து ஹிமாலயஸ் போய் இருக்கும்போது அக்டோபர் பத்தாம் தேதி ஆயுத பூஜைக்குன்னு அவர் சொல்லியிருந்தார். ஆனா லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து அஃபிஷியலா இது வரைக்கும் ஒரு ட்வீட்டோ இல்ல ஒரு அறிக்கை எதுவுமே வந்ததே கிடையாது. அதனால அஃபிஷியலான ரிலீஸ் டேட் இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஃபிஷியல் அப்டேட் கொடுக்கும் போதே தீபாவளின்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவது, இது தீபாவளிக்கு தள்ளி போகுதுன்றது நம்ம மட்டும் பேசல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப news Tamil twenty four into seven அந்த சேனல் நியூஸ் சேனல்ல பாத்தீங்கன்னாக்கா தெளிவாகவே போட்டாங்க, சூர்யா அவர்களுக்காக ரஜினி சார் வந்து அவரோட டேட்ஸ் வந்து தள்ளி வைக்கிறாரு, படம் வந்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத பத்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பேச ஆரம்பிச்சிட்டான். அது இல்லாம அமேசான் வந்து ரெண்டு படத்தையும் வாங்கியிருக்கான், சூர்யா சார் படத்தையும் வாங்கியிருக்காரு, அதே போல நம்ம தலைவர் படத்தையும் வாங்கியிருக்காங்க. அதனால ரெண்டு பேர் படமும் ஒரே நாள்ல வருது வந்து அவங்களும் விரும்பல. அதனால அமேசான் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து தலைவர் படத்தை வந்து தீபாவளிக்கு தள்ளி போடலாமே அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இப்ப நான் ஏற்கனவே சொன்னதுதான், சன் பிக்சர்ஸுக்கு இந்த படத்தை வந்து தள்ளி விடுறதுக்கு லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட தயாராயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது ஒன்றும் புதுசும் கிடையாது. ஏன்னா இந்தியன் செகண்ட் பார்ட் கிட்டத்தட்ட கிடப்புல கடந்த ஒரு படத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து தலையிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த படம் வந்து ரெசியூம் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட அவங்க தான் வந்து இந்த படத்தோடைய கிட்டத்தட்ட அன்அஃபிஷியல் ப்ரொடியூசர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த நிலைமை போயிடுச்சு. இன்னொரு பக்கம் சன் பிக்சர்ஸுக்கு இது வந்து புதுசு கிடையாது. வேற ஒருத்தங்க ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படத்தை அந்த படத்தை வாங்கி தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுன்றது, அந்த படத்தை அந்த ப்ராஜெக்டை டேக் ஓவர் பண்றதுன்றது புதுசு கிடையாது. எந்திரன் படம் தான் அவங்களுக்கு முதல் முறையாக அவங்களோட காசு போட்டு ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. எந்திரனுக்கு முன்னாடி வந்த எல்லா படமும் பாருங்க, நக்குலோட படமா இருக்கட்டும், விஷாலோட படமா இருக்கட்டும், அதே போல சுந்தர்சி படம்லாம் வரும். அந்த டைம்ல எல்லாம் வேற யாரோ ஒரு ப்ரொடியூசர் வேற ஏதோ ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க, அப்படியே டோட்டலா எடுத்து வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட கொடுத்துருவாங்க. சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து காலங்காலமா பண்ணியிருந்த ஒரு விஷயம் தான் சன் பிக்சர்ஸ். இப்போ அவங்க டைரக்டா படம் ப்ரொடியூஸ் பண்றதுனால நம்ம அதை மறந்துட்டோம். இது முதல்ல அவங்க பண்ணியிருந்த விஷயம், மீண்டும் அதை கையில் எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாம தலைவரோட படம்னாக்கா அவங்களுக்குலாம் லட்டு சாப்பிட்ற மாரி வாங்க வாங்க சொல்லி கூட்டு வாங்கிப்பாங்க. ஸோ அதனால இதை பத்தி நம்ம பெருசா எதுவும் மெனக்கெடுத்தால, ஆனா படம் வந்து அக்டோபருக்கு தீபாவளிக்கு தான் வரும்ன்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.